புற்றுநோயல்லாத பிற வலிகளுக்கும் தீர்வு. மதுரை அரசு ராஜாஜி ஹாஸ்பிட்டலில் தனிப்பிரிவு துவக்கம். தென் மாவட்டத்தில் மதுரையில் மட்டுமே தனி வார்டு. மூட்டு வலி, முதுகு வலிக்கு நிரந்தர தீர்வு. அறுவை சிகிச்சை செய்வது கட்டாயமில்லை. வலி நீக்கியல் துறை நிபுணர்கள் சிறப்பு ஆலோசனை. மதுரை அரசு ராஜாஜி தலைமை ஹாஸ்பிட்டலில் மயக்கவியல் துறையின் கீழ் உள்ள வலி நீக்கியல் சிகிச்சை பிரிவில் புற்றுநோய் அல்லாத முதுகுவலி, மூட்டு வலி என நீண்ட நாள் பாதிப்பில் உள்ளவர்களுக்கு தனி வார்டில் சிகிச்சை பெறும் வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இங்கு சிகிச்சை பெறுபவர்களில் 90% பேர் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்கள்தான். புற்றுநோய் அல்லாத பிற வகை வலியால் பாதிப்புக்குள்ளானவர்களுக்கு இந்த சிகிச்சை குறித்த விழிப்புணர்வு குறைவாக உள்ளது என்கிறார் துறைத் தலைவர் டாக்டர் கல்யாண சுந்தரம். அவர் கூறியதாவது: மதுரை அரசு ராஜாஜி ஹாஸ்பிட்டலில் 8வது வார்டில் தினமும் 30 பேர் வரை புற்றுநோயாளியாக சிகிச்சை பெறுகின்றனர். பெரும்பாலானோர் புற்றுநோயாளிகள்தான். பிற வகை வலியால் அவதிப்படுபவர்களுக்கு இந்த சிகிச்சை குறித்த விழிப்புணர்வு குறைவாக உள்ளது. மூட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலி, கெண்டைக்கால் வலி உள்ளிட்ட பிற வலிகளால் அவதிப்படுபவர்களில் 70% பேருக்கு முறையான ஓய்வுடன் வாழ்க்கை முறையை மாற்றினால் வலியில் இருந்து விடுபடலாம். நோயின் தன்மை அறிந்து 5% பேருக்கு அறுவை சிகிச்சை செய்வது கட்டாயம். மற்றவர்களுக்கு அறுவை சிகிச்சை செய்யாமல் வலி நீக்கியல் சிகிச்சை அளிப்பது சரியான தேர்வாக இருக்கும். ரேடியோ அதிர்வெண் சிகிச்சை, இரத்தத்தில் உள்ள தட்டணுக்களை பிரித்து மீண்டும் செலுத்தும் பிளேட்லெட் ரிச் பிளாஸ்மா சிகிச்சைகளின் மூலம் நாள்பட்ட வலியில் இருந்து குணமடையலாம். நீண்ட நாள் வலி என்றதும் முடநீக்கியல் துறைக்கு செல்வதற்கு முன்பாக வலி நீக்கியல் துறை நிபுணர்களிடம் ஆலோசனை பெறலாம். இதன் மூலம் அறுவை சிகிச்சை தேவையா என்பதை முடிவெடுக்கலாம். சென்னைக்கு அடுத்து மதுரை ராஜாஜி ஹாஸ்பிட்டலில் மட்டுமே வலி நீக்கியல் வார்டு தனியாக உள்ளது. காலை 10 மணி முதல் மதியம் 1 மணி வரை புற நோயாளியாக ஆலோசனை பெறலாம் என்றார்.